12th தேர்ச்சி பெற்றவர்களுக்கு 81,100 ரூபாய் சம்பளத்தில் அரசு வேலை. CISF Head Constable Notification 2025. மத்திய தொழில் பாதுகாப்பு படை, Central Industrial Security Force CISF என்பது இந்தியாவின் முக்கிய தொழில் நிறுவனங்களை பாதுகாக்கும் துணை இராணுவ படை ஆகும். தற்போது மத்திய தொழில் பாதுகாப்பு படையில் காலியாக உள்ள ஹெட் கான்ஸ்டபிள் GD பணியிடங்களை நிரப்ப தகுதியான நபர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. இப்பணிக்கு விருப்பமும் தகுதியும் உள்ளவர்கள் ஜூன் 6, 2025 க்குள் விண்ணப்பிக்க வேண்டும். இந்த கட்டுரையில் இப்பணிக்கான கல்வி தகுதி, சம்பளம், காலியிடங்கள் எண்ணிக்கை, தேர்வு செய்யும் முறை அனைத்தும் விரிவாக கொடுக்கப்பட்டுள்ளது. CISF Head Constable Notification 2025 highlights. நிறுவனம்: Central Industrial Security Force CISF. வேலை வகை: மத்திய அரசு வேலை. காலியிடங்கள் 1. பணியிடம்: இந்தியா. விண்ணப்பிக்க கடைசி தேதி ஜூன் 6, 2025. பணியின் பெயர் ஹெட் கான்ஸ்டபிள். காலி பணியிடங்கள் 1. கல்வி தகுதி: அரசு அங்கீகாரம் பெற்ற கல்வி நிலையத்தில் பின்வரும் தகுதிகளை பெற்றிருக்க வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. 12th pass from an accredited educational institution with credit of representing state, national, international in games, sports and athletics. Only those meritorious sportsmen, sportswomen who fulfill the above eligibility criteria and have participated in the relevant games, championships during the period from January 1, 2023 to June 6, 2025 will be eligible for applying for the post. சம்பள விவரங்கள்: இப்பணிகளுக்கு மாத சம்பளமாக அரசு விதிமுறைப்படி 25,500 ரூபாய் முதல் 81,100 ரூபாய் வரை வழங்கப்படும். மேலும் விவரங்களுக்கு அதிகாரப்பூர்வ அறிவிப்பை பார்க்கவும். வயது வரம்பு 18 முதல் 23 வரை வயதுக்குள் இருக்க வேண்டும். வயது தளர்வு OBC 3 years, SC, ST 5 years. விண்ணப்ப கட்டணம்: ஃபீமேல், ST, SC கட்டணம் இல்லை. அதர்ஸ் 100 ரூபாய். தேர்வு செய்யும் முறை: பின்வரும் தகுதி தேர்வுகள் மூலம் தகுதியான நபர்கள் தேர்வு செய்யப்படுவார்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. Trial test in sports, proficiency test, PST, documentation, medical examination. விண்ணப்பிக்கும் முறை: தகுதியும் விருப்பமும் உள்ள நபர்கள் விண்ணப்பதாரர்கள் https://sisfrec.cisf.gov.in/ இணையதளம் மூலம் ஆன்லைனில் விண்ணப்பிக்கலாம் அல்லது கீழே கொடுக்கப்பட்டுள்ள லிங்கை கிளிக் செய்து ஆன்லைனில் விண்ணப்பிக்கலாம்.
முக்கிய நாட்கள். விண்ணப்பம் துவங்கும் நாள் மே 18, 2025. விண்ணப்பிக்க கடைசி நாள் ஜூன் 6, 2025. இந்த வேலை வாய்ப்பை பயன்படுத்தி உங்கள் எதிர்காலத்தை உறுதிப்படுத்துங்கள். விண்ணப்பிக்கவும் உங்கள் கனவை நிஜமாக்குங்கள். மற்றும் வேலைவாய்ப்பு தொடர்பான அனைத்து புதிய அறிவிப்புகளையும் உடனுக்குடன் பெற எங்கள் யூடியூப் சேனலுடன் இணைந்திருங்கள்.